ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம சித்தையன்கோட்டைக்கு நேர்பையாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு 7 ஏக்கர், அதாவது 7 ஏக்கருமே ஃபுல்லாக நெல் வயலுங்க. நெல் வயல் தான் அமைஞ்சிருக்கு. நெல்மணியெல்லாம் இப்போ பாருங்கள், நல்லா பூராமே ஃபுல்லாகவே நல்லா நெல் விளையக்கூடிய சீசன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 போகமுமே நெல் விளையக்கூடிய ஏரியா. நல்லா தார் ரோடு பேஸ்லேயே தாங்க அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம திண்டுக்கல் டு தேனி செல்லக்கூடிய 4 வழிச்சாலையிலேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வரும். அதில் இருந்து ஒரு கட்ரோடு பாதை, பஸ் போகிற பாதையிலேருந்து ஒரு கட்ரோடு பாதை. மொத்தம் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கருங்க. 7 ஏக்கரில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்றுமே அமைஞ்சிருக்கு. இடம் வந்து நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. பாதையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாதை வந்து இந்த ஒரு கரையில் வந்து ரோடு போட்டிருக்காங்க, ஊருக்கு போகிற ரோடு. அந்த ரோட்டில் இருந்து அந்த பாதை லேண்டுக்குள்ளே இறங்குற பாதை. சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்கும். இடத்துக்காரர் வந்து ரொம்ப நுணுக்கமான ஆள்ன்றதுனால நல்லா டாக்குமெண்ட்டு பூராமே தெளிவாக வச்சுருப்பார். கிணறுல பாருங்கள் தண்ணி எப்படி கிடக்குன்னு. 3 போகம் நெல் அறுக்கக்கூடிய ஏரியாங்க இது. கிணறுல பாருங்கள் எவ்வளோ தண்ணி மேலாக கிடக்குது. எட்டி நின்று அப்படியே கையிலே தொடலாம். அந்த மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்து வரைக்கும் இருக்குது. அந்த தென்னந்தோப்பு ஒட்டி அப்படியே ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். இடம் வந்து நல்லா சதுரமாக தான் அமைஞ்சிருக்கு. நெல் விளைய வைக்கணும்னா நெல் விளைய வச்சுக்கலாம். தேவையில்லைன்றா நம்ம வேறு விவசாயம் பண்ணிக்கலாம். வருஷ விவசாயம், அதாவது வாழை நடலாம், கரும்பு நடலாம், தக்காளி போன்றவற்றை எல்லா சாகுபடியும் பண்ணிக்கலாம். தேவை எதுவுமே தேவையில்லை, நம்ம தென்னந்தோப்பு வைக்கலாம்னாலும் தென்னந்தோப்பு வச்சு மரத்தை உண்டு பண்ணிக்கலாம். நெல்லெல்லாம் பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்கு தெரியுங்களா? நெல்லை பாருங்கள், பக்கத்தில் காமிக்கிறேன்.
நெல்லெல்லாம் நல்லா சரியான ராசியாகும். அந்த அளவுக்கு நல்லா வளர்ப்பு வளர்த்துருக்காங்க. விவசாயம்னாலே ஒரு அதாவது பொதுவாக ஒவ்வொருத்தர் என்ன நினைப்பாங்க, வயக்காடு வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வயல் வாங்கணுன்ற நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது பொருந்தும். ஃபுல்லாகவே காமிக்கிறேன் பாருங்கள். மேலே இருந்தால் ஒரு பைக்கு ஒரு காரு இதுக்கெல்லாம் வரும் பாருங்கள் அந்த ரோடு. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். கிணறு சர்வீஸ் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, விசிட் பண்ணுறோம். நேரில் வந்து பார்த்துட்டு விலையை பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.